நியாயமற்ற தொகுதி
மறுவரையறைக்கு எதிராக போராடுவேன். மன்னிக்கணும், ஒரு நிமிஷம் நிறுத்துங்க. வழி விட்டுருங்க, வழி விட்டுருங்க, வழி விடுங்க, நகருங்க, விரிஞ்சு வழி விடுங்க, வழி விடுங்க, கொஞ்சம் தள்ளு, வழி விடுங்க. வழி விடுங்க, நகருங்க, நகருங்க, பின்னாடி வாங்க, கொஞ்சம் நகருங்க. வழி விட்டாதான் போக முடியும். கொஞ்சம் பின்னாடி வாங்க, 2 அடி பின்னாடி வாங்க. காரெல்லாம் கொஞ்சம் எடுங்க. நன்றி. நான் முதல்ல இருந்தே எடுக்கலாம். நான் தமிழ்நாட்டின் நாடாளுமன்ற உறுப்பினர்களின்
நாடாளுமன்ற உறுப்பினர்களின்
விகிதாச்சாரத்தை குறைக்கும் நியாயமற்ற தொகுதி மறுவரையறைக்கு எதிராக போராடுவேன்.
விகிதாச்சாரத்தை நியாயமற்ற தொகுதி எதிராக போராடுவேன்.
தமிழ்நாட்டை தலைக்குனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன்.
தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் உறுதியேற்கிறேன்.
நான் வாக்காளர் பட்டியல் மோசடி மூலம் தமிழ்நாட்டு மக்களின் வாக்குரிமையை பறிக்கும்
வாக்காளர் பட்டியல் மோசடி மூலம் தமிழ்நாட்டு மக்களின் வாக்குரிமையை பறிக்கும் SIR-க்கு எதிராக நிற்பேன்.
SIR-க்கு எதிராக நிற்பேன். தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன்.
தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன்.
நான் நீட் மற்றும் இளைஞர்களை முடக்கும் எந்த ஒரு திட்டத்தையும் எதிர்த்து நிற்பேன்.
நீட் மற்றும் இளைஞர்களை முடக்கும் எந்த ஒரு திட்டத்தையும் எதிர்த்து நிற்பேன்.
நம் மாணவர்களுக்கு உரிய கல்வி நிதிக்காக போராடுவேன்.
நம் மாணவர்களுக்கு உரிய கல்வி நிதிக்காக போராடுவேன்.
ஒருபோதும் தமிழ்நாட்டை தலைகுனிய
ஒருபோதும்
விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன்.
விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன்.
நான் தமிழ்மொழி பண்பாடு மற்றும் பெருமைக்கு எதிராக எந்த ஒரு பாகுபாட்டையும்
நான் தமிழ் மொழி பண்பாடு மற்றும் பெருமைக்கு எதிராக எந்த ஒரு பாகுபாட்டையும் எதிர்த்து போராடுவேன்.
எதிர்த்து போராடுவேன். எதற்காகவும் தமிழ்நாட்டை
எதற்காகவும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன்.
தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன். நான் பெண்கள், விவசாயிகள், மீனவர்கள், நெசவாளர்கள்,
பெண்கள், விவசாயிகள், மீனவர்கள், நெசவாளர்கள்,
தொழிலாளர்கள் என எந்த ஒரு உழைக்கும் வர்க்கத்தின்
தொழிலாளர்கள் என எந்த ஒரு உழைக்கும் வர்க்கத்தின் நலன்களையும்
நலன்களையும் பாதுகாக்க தேவையான
பாதுகாக்க தேவையான நிதிக்காக போராடுவேன்.
நிதிக்காக போராடுவேன். தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன்.
தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன்.
நன்றி.
அடுத்த.